ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுன்னு இருக்கோம். இன்றைய தினம் 55வது நாமாவளியாக ஓம் ஆஸ்ரிதேஷ்டார்த்த வரதாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி அண்டினவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுபவர் முருகப்பெருமான் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஆஸ்ரிதஹா அப்படின்னா கீழ்ப்படிந்தவன், வேலையால் பின் தொடர்பவன், உதவி நாடுபவன் அப்படின்னு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. அப்படி கீழ்ப்படிதல் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கலை. இறைவன் இடத்தில் பெரியவர்களிடத்தில் பணிவு இருக்கணும். அதனால தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லும் பொழுதே அழகாக சொல்லுவார், ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை அப்படின்றார். அதாவது ஒரு செயலை செய்து முடிக்கிறதுக்கு திறமை, தம்முடன் பணியாற்றுபவர்கள் பணிந்து வேலை வாங்கிறது, அதுதான் சான்றாண்மை. அந்த சான்றாண்மை என்ன ஆகும்னா பகைவனையும் நண்பனாக்க பயன்படுத்தக்கூடிய ஆயுதமாகவும் இருக்கக்கூடியது அதுதான். அப்படி ஆற்றுவார் ஆற்றல் பணிதல், அந்த பணிவு இருந்தாலே இந்த உலகத்தில் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். அதனால தான் சிவபுராணத்தில் சொல்லும் பொழுது பஞ்சாட்சரத்தை தொடங்கி ஆரம்பிக்கிறார். அதில் முடியும் போது பல்லோரும் ஏத்த பணிந்து அப்படின்னுவார். அதாவது செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ், எதால் அப்படின்னா பல்லோரும் ஏத்த பணிந்து, அந்த பணிவின் மூலமாக அந்த பாக்கியத்தை அடைந்தார்கள் அப்படின்னு சொல்லுவார். அப்படி இறைவனிடத்தில் பணிவு வரணும். அதனால தான் வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா அப்படின்னே வர்ணிப்பார். அப்படி இந்த பிறப்பையே போக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்துருவாராம் இறைவனிடத்தில் பணிந்தால். அப்பேற்பட்ட அந்த பணிவின் மூலமாக இறைவனிடத்தில் நமக்கு எல்லா பாக்கியமும் தானாக கிடைக்கும். எவ்வளவு மழை பெய்தாலும் அந்த மழை நீர் எங்கே போகும் அப்படின்னா பள்ளத்தை நோக்கி தானாக போகும், குளத்தை நோக்கி, ஏரியை நோக்கி. அது மாதிரி இறைவனிடத்தில் பணிவு இருந்தால் அருள் நம்மளை நோக்கி தானாக ஓடி வரும். அதை தான் சொல்கிறார். அப்படி இறைவனிடத்தில் அந்த பக்தி எல்லா பாக்கியத்தையும் கொடுத்துரும். அதனால தான் கந்தர் அலங்காரத்தில் அழகாக வர்ணிப்பார். ஆங்காரமும் அடங்கார் ஒடுங்கார் பரம ஆனந்தத்தே தேங்கார் நினைப்பு மறப்பு மறார் தினைப்போதளவும் ஓம்காரத்து உள் ஒலிக்கு உள்ளே முருகன் உருவம் கண்டு தூங்கார் தொழும்பு செய்யார் என் செய்வார் யம தூதருக்கே அப்படின்னு கேட்பார். மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய நான் எனது அப்படின்னு இருக்கக்கூடிய இரண்டு வகையான பற்று.
இந்த இரண்டு தான் நமக்கு எல்லா துன்பத்துக்கும் துணையாக இருக்கக்கூடியது. அதனால்தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லும்பொழுது, யான் எனதென்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் அப்படின்னுவார். அப்படி இந்த அகங்காரத்தின் மூலமாக வரக்கூடிய இந்த துன்பங்களானது நமக்கு பல கஷ்டங்களை கொடுத்து பிறப்புகளுக்கும் துணையாக இருந்துடும். அப்போ அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய அருளால் இந்த பற்றுகளெல்லாம் விலகி புலன் ஒடுங்கி பரமானந்தமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய அருளானது எப்பேற்பட்ட பயத்தையும் கால தூதருடைய பயத்தையும் போக்கி நமக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுத்துரும். அப்படி இறைவனிடத்தில் சரணாகதி அடைவர்கள் அவர்களுடைய விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றுபவர். அவள் என்ன இஷ்டமாக என்ன நினைக்கிறாளோ எல்லா பாக்கியத்தையும் கொடுத்து மேலான பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான்றது தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. அண்டினவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுபவர் முருகப்பெருமான். ஓம் ஆசிரிதேஷ்டார்த்த வரதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.